சமயபுரம் மாரியம்மன் தன் தங்கையை பார்க்க அவங்க ஊருக்கு போனாங்க. அந்த தங்கைக்கு ஏழு குழந்தைகள். அக்கா வர்ற செய்தியை கேட்ட தங்கை சந்தோஷப்பட்டாலும் ஒரு நிமிஷம் பயந்துட்டா. ஏன்னா சமயபுரத்தாள் ரொம்ப ஆக்ரோஷமான தெய்வம். அவ கண்ணுல ஒரு தணல் இருக்கும். அந்த பார்வை தன் குழந்தைகள் மேல பட்டா அவங்க தாங்க மாட்டாங்கன்னு தங்கை தப்பா நினைச்சிட்டா. உடனே அந்த ஏழு குழந்தைகளையும் ஏழு பெரிய பானைக்குள்ள வச்சு மூடி மறைச்சிட்டா. அக்கா வீட்டுக்குள்ள வந்தாங்க. தங்கச்சி, என் புள்ளைங்க எங்க? அவங்கள பார்க்கத்தான் வந்தேன் அப்படின்னு அன்பா கேட்டாங்க. ஆனா தங்கை பயத்துல, அக்கா, அவங்க எல்லாம் வெளியில விளையாட போயிருக்காங்க, இப்போ இங்க இல்ல அப்படின்னு பொய் சொல்லிட்டா. எல்லாத்தையும் அறியும் சக்தி கொண்ட மாரியம்மனுக்கு தங்கையோட பொய் சுருக்குன்னு தச்சுது. உன் அக்கா மேலேயே உனக்கு நம்பிக்கை இல்லையா? பெத்த புள்ளைங்கள என்கிட்ட காட்டாம பானைக்குள்ளையா மறைச்சு வைப்ப அப்படின்னு கோபத்துல மாரியம்மனோட மூணாவது கண்ணு லேசா திறந்தது. நீ எத மறைச்சு வச்சியோ அது அப்படியே கல்லா போகட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டா. தங்கை பதறிப்போய் பானைய திறந்து பார்த்தா அங்க ஏழு குழந்தைகளும் கற்சிலையா மாறியிருந்தாங்க. தங்கை கதறி அழுது மன்னிப்பு கேட்டா. மாரியம்மன் மனசு இறங்கி, இனி இவங்க ஏன் பிள்ளைங்க, இவங்க சப்த கன்னிகைகளா ஏன் கோயில்ல இருப்பாங்க, இவங்கள வணங்குன பிறகுதான் மக்கள் என்ன வந்து பாப்பாங்க அப்படின்னு அருள் புரிஞ்சாங்க.